ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் ஒரு ஆப்பம் இடியாப்பத்துக்கு தேவையான தேங்காய் சொதி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ காய் வெஜிடபிள்ஸில் வந்து பீன்ஸ், கேரட்டு, காலிஃப்ளவர் ஸோ எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டு நான் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு குக்கரில் ரெண்டு விசில், ரொம்ப வேணால் ரெண்டு விசில் உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, சீவுன இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு. ஸோ இதெல்லாம் வதக்கிட்டு வெங்காயத்தை என்ன செஞ்சுட்டு நீல வாக்கில் ஒரே ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இதோட என்ன செஞ்சுருங்க, வதக்கி முடிஞ்சோடனே நம்ம வேக வச்சுருக்கிற காய்களை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி வெந்திருக்கும், காய் உடையாமல் இருக்கும். தேங்காயோட ரெண்டாம் பால் ஒரு அரை தேங்காயில் துருவிட்டு பால் எடுத்து ரெண்டாம் பாலை எடுத்து சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். ஒன்றாம் பாலோட என்ன செஞ்சிடலாம், ஒரு நாலு முந்திரி பருப்பு, அதாவது ஒன்றாம் பால் எடுத்து நல்லா கட்டி சிம்மில் செஞ்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதோட சேர்த்து ஃபில்டர் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆப்பத்துக்கு சூப்பராக இடியாப்பத்துக்கு தேங்காய் தேங்காய் பால் சொதி சூப்பராக இருக்குங்க, ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பாருங்கள்.